சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி மாதத்தின் பிற்பகுதியில பெயர்ச்சியாகி வர்றார், சூரியன் ஆகப்பட்டவர். அதனால உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பிரைட்டான ஒரு மாதம் தான் சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனால செய்வது அறியாத ஒரு குழப்ப சூழ்நிலையில இருக்கிறீங்க. எப்போதுமே போல்டா டிசிஷன் எடுக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று மாதங்களாக பாத்தீங்கன்னா டிசிஷனே எடுக்க முடியாம எந்த பாதையில நம்ம பயணிக்கிறது, எந்த விதத்துல நம்ம பிரச்சனைகளை தீர்க்கிறது அப்படின்றது தெரியாம ஒரு நடுநிலைமையோட நின்றுட்டு இருக்கிறீங்க. அதுலயும் குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உங்களுடைய மனதை போட்டு நிறைய ஒரு வாட்டி வதச்சிட்டு இருக்குது. ஒரு பக்கம் அலுவலகத்தின் மூலமாக ஒரு பிரச்சனையை சந்தித்தாலும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் அதிகப்படியாக அவஸ்தைப்படக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியாக தான். குடும்பத்துல இருக்கிறவங்களே சொல் பேச்சு கேட்காம சில கர்வம் மிகுந்து தேவையில்லாத ஒரு விஷயங்களை செய்து அதுல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து நீங்க தான் அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசி என்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாம பத்து வருஷம் குடும்பத்தை நடத்தியாச்சு, ஆனா இப்போ பாத்தீங்கன்னா திடீர்னு என்னைய புரிஞ்சுக்காம அவ வெளியில போயிட்டா, என்னைய புரிஞ்சுக்காம அவங்க வெளியில போயிட்டாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கணவன் மனைவி அந்யோன்யம்ன்றது திடீர்னு இருந்தாப்புல விரிசல் விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு இடத்துல நம்ம பயணம் செஞ்சுட்டே இருக்கிறோம். திடீர்னு இருந்தாப்புல ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு கடல்லையே பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம், அங்க திடீர்னு அலைகள் அதிகமா வந்துருச்சுன்னா எப்படி கட கப்பல் தள்ளாடுமோ, படகுகள் தள்ளாடுமோ, அதே மாதிரிதான் அந்த அமைதியாக சென்றுட்டு இருந்த அந்த குடும்பத்துல இந்த சிம்மராசி என்பர்களுக்கு திடீர்னுன்ற ஒரு தத்தளிப்புன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இது இந்த மாதத்துல சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனைன்றது வராது. நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு கோர்ட்டு கேஸ் விவாகரத்துன்னு வராது. அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க எப்போதுமே உங்களை பிரிஞ்சு போக மாட்டாங்க. அதுல ரொம்ப உறுதியாக இருங்க. அவங்க போனா கூட உங்களை மீண்டும் தேடி வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதாவது புரிதல் இல்லாம சில நேரத்துல வெளியேறும் போது நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இப்போ குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால கோபமும் ஆஹ் பிரச்சனையும் அதிகரிச்சாலும் ஏற்கனவே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஜென்ரலாவே இவர்களுக்கு கோபம் உச்சந்தலைக்கு மேல ஏறும். சின்னதா ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்துல வந்துருச்சு அப்படின்னா யாருனால பிரச்சனை வந்துருச்சு அவங்கள புடிச்சு நீங்க ஒரு கடுமையாக பேசுவீங்க. உங்களுடைய வார்த்தைகள்லாம் மிக கடுமையாக இருக்கும். அந்த மாதிரியாக இல்லாம குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போங்க. சிம்மராசி என்பர்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த அளவுக்கு நீங்க அமைதி காக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த குடும்பம் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாடு தொடர்பான அதிகப்படியான வாய்ப்புகள், வெளிநாட்டுல பிசினஸ் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அஷ்டம சனி வக்ரமாக ஆனதுனால உங்களுக்கு திடீர் வாய்ப்புகள்ன்றது கண்டிப்பாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல வரும். அந்த ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய அந்த திடீர் வாய்ப்புகளை நீங்க எப்படி ஒரு கண்கொத்தி பறவையாக இருந்து அதை பாதுகாக்கணும். நீங்க அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மீண்டும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால வரக்கூடிய வாய்ப்புகளை ரொம்ப கவனமாக கையாண்டு அது பிறருக்கு போகாமல் நீங்களே அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது அதிகப்படியான ஒரு லாபத்தை இந்த ராசி என்பர்கள் ஒரு ஒரு மாதத்திற்கு ரெண்டு மாதத்திற்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த விசான்ற மாதிரியான பிரச்சனைகள் இந்த மாதத்துல கொஞ்சம் குறையும். ஒரு லிபரல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்கத்தின் மூலமாக சில ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு அங்கேயே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லிபரல் ஆக்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மாதிரியாகலாம் திடீர் அதிர்ஷ்டத்தை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த சனி வக்ரமாகப்பட்டது கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்ற போது உங்களுடைய ராசி அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு வர்றதுனால இந்த மாதிரியான திடீர் ராஜ யோகங்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் மாணவ பருவங்கள் உங்களுடைய படிப்பு வாழ்க்கையை முடித்து வெளியில வரும்போது, சமுதாயத்திற்கு வரும்போது ஒரு அதிகப்படியான ஒரு பயம் கலந்த ஒரு சுபாவம்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப போல்டா இருப்பாங்க மாணவர்கள். பாத்தீங்கன்னா கல்லூரிகள் எல்லாம் ஒரு கேப்டன்ஷிப் பதவியையே ஒரு லீடர் பதவியையே நிர்வகிச்ச இந்த சிம்மராசி மாணவர்கள் வெளியில சமுதாயத்துக்கு ஒரு சொசைட்டிக்குன்னு வேலைக்கு பார்க்க வரும்போது அங்க ஒரு பயம் கலந்த ஒரு உள்ளுணர்வுன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அங்க கேது பகவான் இருக்கிறதுனால, உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால மனம் சஞ்சலப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மற்றவர்களை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களினுடைய சூதுவாதுகளுக்கு நீங்க ஒரு அடிமையாகக்கூடிய ஒரு நேரம். யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்க. அதனால ஏமாற்றப்படக்கூடியவர்களும் இந்த சிம்மராசி என்பர்கள் தான். அதனால மாணவ பருவங்கள் உங்களுடைய சொசைட்டிக்குள்ள நீங்க நுழையும் போது ரொம்ப கவனத்தோட நீங்க உள்ள வாங்க. உள்ள வரும்போது ரொம்ப ஒரு தைரியத்தோடையும் ஒரு தன்னம்பிக்கையோடையும் வரும்போது உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள்ன்றது உங்களை தேடி வரும். அதே சமயத்துல உங்களுக்கு உண்டான திறமையை வெளிப்படுத்துங்க. இந்த சிம்மராசி மாணவர்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே அந்த திறமைகளை வெளிப்படுத்துறதே கிடையாது. நமக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு நீங்க உங்களுடைய உள் மனசுலயே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை பிராக்டிக்கலா நீங்க எப்போதுமே எக்ஸிக்யூட் பண்ண மாட்டீங்க. அதனால உங்களுடைய திறமைகளை உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வரும்போது கண்டிப்பாக இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு பொக்கிஷம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா அடுத்த கட்ட ஒரு ஜெனரேஷன் உள்ள வரும்போதுதான் அதனுடைய ஒரு தாக்கம்ன்றது அதிகப்படியாக தெரியும். அதனால ஒரு வீட்டுல ஒரு சிம்மராசி அன்பர்கள் ஒரு அடுத்த கட்ட ஒரு ஜெனரேஷனுக்கு வரீங்க, ஒரு வேலைக்கு வரீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால குடும்ப வளர்ச்சின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க வேலைக்கு போறதுனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சின்றது அதிகரிக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார். உங்களுடைய அந்த குழந்தைகளினுடைய போல்டான ஒரு முடிவு, ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு முடிவு, டிசிஷன்றது இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப நீங்க அங்க அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ உங்களுடைய குழந்தைகள் ஒரு லட்சக்கணக்குல சம்பாதிக்க போறாங்கன்ற போது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துன்றது விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த மாணவ பருவங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்றது பெருமளவு பாதிப்பை கொடுக்காது. இப்போ சனி வக்ரமாக இருக்கிறதுனால நே மேலும் பல முன்னேற்றங்களை தான் கொடுக்குமே ஒழிய பெருமளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. அந்த மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அஷ்டம சனி பாதிப்பை கொடுக்கும் கண்டிப்பாக. இது எல்லாமே இந்த இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய வளர்ச்சிகள், தொழில் சம்பந்தப்பட்ட நிறைய திடீர் வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் நிறைய ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. திருமண உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆஹ் அந்யோன்யம், ஒரு புரிதல் உணர்வுன்றது கண்டிப்பாக இருக்கும். ஆனா அந்த கூட இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுடைய கலத்திரம் கணவனோ மனைவியோ பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுடு சுடு மூஞ்சியாக இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களும் பாத்தீங்கன்னா உங்களை கண்டாலே கொஞ்சம் வேற விதமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. உங்க உங்களுக்கு முன்னாடி வேற விதமா இருப்பாங்க, உங்களுக்கு மறைவா வேற விதமாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு டைமாலாம் இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க பெரிய அளவுக்கு கோபப்படாம விட்டு கொடுத்து போயிட்டீங்க இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா அந்த பிரிவுகள்ன்றது பெரிய அளவுக்கு இருக்காது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனங்களுக்கு பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.